ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் இருக்க அர்த்த மண்டபத்துக்குள்ள இளையராஜா அனுமதிக்கல வெளியேற்றப்பட்டார் அப்படிங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. இது குறித்து அரசு என்ன விளக்கம் சொன்னுச்சு, இளையராஜா என்ன விளக்கம் அறிவிச்சிருக்காரு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. இளையராஜா ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருந்த போது ஆண்டாள் கோயிலுக்கு போய் வழிபாடு நடத்துறதுக்காக போயிருந்தாரு. அந்த நேரத்துல அங்க ஆண்டாள் ரங்கமன்னார் இருக்கக்கூடிய அர்த்த மண்டபத்துக்குள்ள அவரு நுழைய இருந்ததா இருந்துச்சு. அந்த நேரத்துல இங்க மத்தவங்க யாரும் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதிமுறை இருக்கிறதுனால அங்க இருக்கிற ஜீயர்கள் இளையராஜாவை தடுத்து நிறுத்தி வெளியேற்றியதா தகவல் எல்லாம் பரவுச்சு. இது குறித்து அரசியல் கட்சியில இருக்கிறவங்க மற்றும் இந்த திராவிடர்கள், திராவிட கட்சிகள் இவங்க எல்லாருமே மிகப்பெரிய அளவுல இதை கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள சாமி இருக்கிற இடத்துக்குள்ள சாதாரண மக்கள் யாரும் போக முடியாது. இன்னமும் இந்த 2024ல கூட இந்த மாதிரி ஒரு ஒடுக்குமுறையில இந்த கோயில்ல இருக்கிற ஜீயர்கள் இவங்கெல்லாம் கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு வழக்கம் போல அவங்களுடைய அரசியல் சித்து விளையாட்டுகளை பண்ணிட்டு இருக்கிறதா நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இது மிகப்பெரிய பேசுபொருளா மாறி எல்லா ஊடகத்திலையும் டிபேட் நடத்துற அளவுக்கு மிகப்பெரிய டாபிக்கா மாறிடுச்சு. இந்த சமயத்துல தான் அறநிலையத்துறை என்ன விளக்கம் அளிச்சிருந்தாங்கன்னா, அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள, அதாவது ஆண்டாள் ரங்கமன்னார் இருக்கக்கூடிய அர்த்த மண்டபத்துக்குள்ள ஜீயர்கள் அர்ச்சகர்கள் மட்டும்தான் நுழையிறதுக்கு அனுமதி இருக்கு. இது வந்து அந்த கோயிலோட பாரம்பரியம், இதை யாருமே மீறக்கூடாதுங்கிற ஒரு விதி இருக்கு. அதனால இளையராஜா உள்ள போகவே இல்லை, வெளியில இருந்து வழிபாடு நடத்திட்டு வெளியில வந்தாரு அப்படின்னு, அவரை யாரும் தடுத்து நிறுத்தல, வெளியேற்றப்படலை அப்படின்னு அறநிலையத்துறை தரப்புல இருந்து விளக்கம் சொல்லப்பட்டிருந்துச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எப்படி அவரை இளையராஜாவை வெளியே அனுப்பலாம், கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள எல்லா இடத்துலையும் போறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி வழக்கம் போல எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல தான் இளையராஜா தன்னுடைய எக்ஸ் தளத்துல இதுக்கு விளக்கம் அளிச்சு ஒரு கருத்தை பதிவிட்டு இருந்தாரு. அதாவது வதந்திகளை யாரும் நம்பாதீர்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்காரு. அதாவது வதந்தின்னு எதை சொல்றாரு அப்படின்னா, அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள தன்னை தடுத்து நிறுத்தி வெளியேற்றியதா அப்படின்னு சொல்லி சொல்ற அந்த வார்த்தையை வந்து வதந்தி அப்படின்னு சொல்லி அவரு விளக்கம் அளிச்சிருக்காரு. அதாவது தன்னுடைய சுயமரியாதையை நான் எங்கேயுமே இழக்கவே மாட்டேன் அப்படின்னு இளையராஜா குறிப்பிட்டிருக்காரு. இதன் மூலமா அங்க நடந்ததெல்லாம் பொய் அப்படிங்கிறத, அங்க நடந்ததா சொல்லப்படுற அத்தனை தகவலும் பொய் அப்படிங்கிறத தன்னுடைய எக்ஸ் தள பதிவு மூலமா இளையராஜா தெளிவுபடுத்தியிருக்காரு. இனிமேலாவது இது போல பொய்யான தகவல்களை பரப்பி தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண வேணாம் அப்படின்னு அந்த கருத்துக்கு கீழே நிறைய பேர் அவருக்கு இளையராஜாக்கு ஆதரவா கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க.